யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன் விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன் விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஒன்று பேதுரு அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஆறு. இதோ சீயோனில் நான் ஒரு மூலைக்கல் நாட்டுகிறேன், அது தெரிந்தெடுக்கப்பட்ட விலை உயர்ந்த மூலைக்கல். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இறைவன் தெரிந்து கொள்ளப்பட்ட மூலைக்கல்லாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று என்று வார்த்தை இருக்கின்றது. அதன்படியே நாம் ஒவ்வொருவருமே சியோனின் மூலைக்கல்லாக இருப்போமாக. இந்த மூலைக்கல் எவ்வாறு இருக்கிறது என்றால் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மூலைக்கல்லாக இருக்கின்றது. ஏற்ற சமயத்தில் ஏற்ற காலத்தில் ஆண்டவர் இதை உயர்த்துவார், ஆண்டவர் இதை பிரகாசிக்க செய்வார், ஆண்டவர் இவர்களை நிலைநாட்டுவார். இதுதான் ஆண்டவரின் கண்களுக்கு இருக்கக்கூடிய மூலைக்கல். பார்ப்பவர்களுக்கு அது உதாசீனமாக தெரியலாம், ஆனால் ஆண்டவருடைய பார்வைக்கு அதுவே கட்டிடத்தின் அச்சாணியாகவும் விலை உயர்ந்த கல்லாகவும் விளங்குகின்றது. இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
அன்னால போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமா மாறும் வர ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமா மாறும் வர ஜெபித்திடுவேன்.